மிக துல்லியமாக கணிக்கப்பட்ட ராசி பலன்களை காண aanmeegam Info Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இப்போ வாங்க, பிறக்கப் போகின்ற நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். இதன் காரணமாக உங்கள் ராசிக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும், உங்களது குடும்பம் எப்படி இருக்கும், திருமண முயற்சிகள் சாதகமாக முடியுமா, குழந்தை பாக்கியம் கிடைக்குமா, உத்தியோகத்தில் இருக்கின்ற பிரச்சனைகள் குறையுமா, தொழில் வியாபாரத்தில் லாபம் உண்டாகுமா, உங்களது கடன் பிரச்சனை தீருமா என்ற முழுமையான விளக்கத்துடன் இந்த காணொலியை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி உங்கள் ராசிக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டோன்னா, தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் குரு பகவான் வக்ரமடைந்த நிலையில் இருக்கிறார். சுகஸ்தானத்தில் செவ்வாய் பகவானும், ரணருண ரோகஸ்தானத்தில் கேது பகவானும், லாபஸ்தானத்தில் சனி பகவான் வக்ரமடைந்த நிலையிலும், அயனசயன போகஸ்தானத்தில் ராகு பகவானும் சஞ்சரித்து வருகின்றனர். இந்த கிரக நிலைகள் மற்றும் சனி பகவான் vakra nivarthi அடைந்துள்ளதால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் புதிய முயற்சிகள் அனைத்திலும் மிக எளிதாக வெற்றி அடைய முடியும். எதிர்பார்த்த பண வரவு கிடைப்பதுடன் எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் உங்களுக்கு ஏற்படக்கூடும். குடும்பத்திற்கு தேவையான பொருள்களை வாங்கி மகிழ்வீர்கள். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். சனி பகவான் உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் இருந்து ஐந்தாம் இடத்தை பார்வையிடுவதால் குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. அதே போல பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேரும் வாய்ப்பை சனி பகவான் உங்களுக்கு அளிப்பார். திருமணமாகாதவர்களுக்கு திருமண முயற்சிகள் சாதகமாக முடியும். சுப நிகழ்ச்சிகளை திட்டமிட்டபடி நடத்தி முடிப்பீர்கள். சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்து உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தை பார்வையிடுவதால் இதுவரை உங்களுக்கு இருந்த உடல் உபாதைகள் நீங்கி உடல் ஆரோக்கியம் அதிகரிக்கும். தந்தையின் அன்பும் ஆதரவும் உங்களுக்கு மகிழ்ச்சி தருவதாக இருக்கும். அவருடன் ஏற்பட்டிருந்த மன வருத்தங்கள் நீங்கும். சிலருக்கு முக்கிய பிரமுகர்களின் அறிமுகமும் அவர்களால் தொடர் ஆதாயமும் உண்டாக வாய்ப்பு உண்டாகும். உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் சனி பகவான் லாபஸ்தானத்தில் சஞ்சரித்து வருவதால் தொழில் வியாபாரம் விறுவிறுப்பாக இருக்கும். போட்டியாளர்களால் ஏற்பட்ட நெருக்கடிகள் குறையும். இருந்தாலும் சக வியாபாரிகளால் மறைமுக எதிர்ப்புகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அமையும். வீண் அலைச்சலும் அதனால் மன சோர்வும் உடல் அசதியும் உண்டாகும். வியாபாரத்தை முன்னிட்டு வெளியூர் பயணங்கள் மேற்கொள்ள நேரிடும். உங்கள் ராசிக்கு சனி பகவான் லாபஸ்தானத்திலிருந்து ஐந்தாம் இடத்தை பார்வையிடுவதால் உத்தியோகத்தில் பணி சுமை அதிகரிக்கும். இருந்தாலும் சக ஊழியர்கள் உங்களுக்கு அனுசரணையாக நடந்து கொள்வார்கள். கூடுமான வரை உங்கள் பணிகளில் மட்டுமே கவனத்தை செலுத்துங்கள். உயர் அதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். எதிர்பார்த்த சலுகைகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். டிசம்பர் மாதத்தின் இறுதியில் சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்துள்ளதால் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் உற்சாகமாக காணப்படுவீர்கள். எதிரிகளின் சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள். வெளி வட்டாரத்தில் உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கும்.
அதே நேரத்தில் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் குரு பகவான் வக்ரமடைந்த நிலையில் இருப்பதால் உறவினர்களும் நண்பர்களும் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இழுபறியாக இருந்து வந்த அரசாங்க காரியங்கள் அனுகூலமாக முடியும். குடும்பத்துடன் வெளியூர்களுக்கு சென்று சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளும் வாய்ப்பு ஏற்படும். தந்தையிடம் ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி அவருடன் சுமூகமான உறவு ஏற்படும். ஆன்மீகத்தில் உங்களுக்கு நாட்டம் அதிகரிக்கும். சிலருக்கு வெளியூர் வெளிமாநில புண்ணிய தலங்களுக்கு சென்று வரும் வாய்ப்பு உண்டாகும். ரணருண ரோகஸ்தானத்தில் கேது பகவான் சஞ்சரித்து வருவதால் வாகனங்களில் செல்லும் பொழுது கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது அவசியமாகிறது. உங்கள் நட்சத்திரநாதன் செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு சுகஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் அலுவலகத்தில் சக ஊழியர்களிடையே செல்வாக்கு அதிகரிக்கும். பணிகளில் அவர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்ற சலுகைகள் கிடைக்கும். மேலதிகாரிகளின் அன்பும் ஆதரவும் உங்களை உற்சாகப்படுத்தும். சனி பகவான் உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் இருந்து ஐந்தாம் இடத்தை பார்வையிடுவதால் தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். எதிரிகளால் ஏற்பட்ட பிரச்சனைகள் நீங்கும். புதிய முயற்சிகள் வெற்றி தரும். வியாபாரத்தை விரிவுபடுத்தும் எண்ணம் இருந்தால் அதற்கான முயற்சிகளில் டிசம்பர் மாதத்தின் இறுதியில் நீங்கள் ஈடுபடலாம். பிப்ரவரி மாதத்தின் தொடக்கத்தில் சனி பகவான் லாபஸ்தானத்தில் vakra nivarthi அடைந்து இருப்பதால் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஏற்படும். நண்பர்களிடம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். உங்களுக்கு தெய்வ பக்தி அதிகரிக்கும். எடுத்த செயலை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும். குடும்பத்தில் உறவினர்களிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி சுமூகமான உறவு ஏற்படும். வெளி வட்டாரத்தில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் குரு பகவான் வக்ரமடைந்த நிலையில் இருப்பதால் சிலருக்கு புதிய வீடு, வாகனம் வாங்கும் வாய்ப்பு உண்டாகும். குடும்ப பெரியோர்களும் நண்பர்களும் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். புதிய ஆடை ஆபரணங்களின் சேர்க்கை உண்டாகும். பிப்ரவரி மாதத்தின் இறுதியில் பெண்களால் சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் என்பதால் எச்சரிக்கையாக இருங்கள். கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லது. லாபஸ்தானத்தில் சனி பகவான் சஞ்சரித்து வருவதால் அலுவலகத்தில் பணி சுமை குறையும். உயர் அதிகாரிகள் உங்களுக்கு அனுசரணையாக நடந்து கொள்வார்கள். சிலருக்கு திடீர் இடமாற்றமும் பணிமாற்றமும் ஏற்படக்கூடும். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றமான சூழ்நிலையே காணப்படும். உங்கள் ராசிக்கு சனி பகவான் பதினொன்றாம் இடத்திலிருந்து எட்டாம் இடத்தை பார்வையிடுவதால் தொழில் வியாபாரத்தில் உழைப்புக்கு ஏற்ற ஆதாயம் கிடைக்கும். பங்குதாரர்களுடன் இணக்கமான சூழ்நிலை காணப்படும். இருந்தாலும் மறைமுக பிரச்சனைகளையும் சமாளிக்க வேண்டிய சூழ்நிலையை சனி பகவான் உங்களுக்கு தருவார். அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு சனி பகவான் vakra nivarthi அடைவதால் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பூர்த்தியாகும். உடலில் இருந்த சங்கடங்கள் விலகும். வியாபாரத்தில் ஏற்பட்ட போட்டி இருந்த இடம் தெரியாமல் போகும்.
வழக்குகள் சாதகமாகும். உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்திலிருந்து சஞ்சரித்து ஐந்தாம் இடத்தை பார்வையிடுவதால் அரசு பணியாளர்கள் சிலருக்கு இடமாற்றம் ஏற்படும். குரு பகவான் உங்களுக்கு தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் அலைச்சல் அதிகரிக்கும் என்றாலும் வருமானமும் அதற்கேற்றபடி அதிகரிக்கும். திருமண வயதினருக்கு வரன் தேடி வரும். ஒரு சிலருக்கு சொத்து சேரும். குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருந்தவர்களுக்கு நல்ல தகவல் வரும். கோவில் வேண்டுதல்களை இந்த காலகட்டத்தில் நீங்கள் நிறைவேற்றுவீர்கள். உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு சுகஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் வேலை பளு அதிகரிக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் உடல் நிலையில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது நல்லது. சனி பகவான் உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் சஞ்சரித்து எட்டாம் இடத்தை பார்வையிடுவதால் உங்கள் நிலையில் சங்கடம் உண்டாகும். ஒரு நேரம் இருப்பது போல் மறு நேரம் இருக்க முடியாமல் போகும். மறைமுக எதிரிகளால் சில நெருக்கடிகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலையை சனி பகவான் உங்களுக்கு அளிப்பார். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு சனி பகவான் vakra nivarthi அடைவதால் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு யோகமான பலன் உண்டாகும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பூர்த்தியாகும். வருமானம் அதிகரிக்கும். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகி கணவன் மனைவிக்குள் இணக்கமான நிலை ஏற்படும். சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்திலிருந்து ஐந்தாம் இடத்தை பார்வையிடுவதால் சில மாற்றங்களை சந்திக்க வேண்டி வரும். ஒரு சிலருக்கு இடமாற்றம் ஏற்படும். வியாபாரம் செய்பவர்கள் தங்கள் நிறுவனத்தை விரிவு செய்வீர்கள். பொதுவாக வருமானத்திற்காக உழைப்பீர்கள். அதன் காரணமாக உடல் நிலையிலும் சில சங்கடம் ஏற்படும். லாபஸ்தானத்தில் சனி பகவான் vakra nivarthi அடைந்திருப்பதால் தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் உண்டாகும். சனி பகவானின் பார்வை உங்கள் ராசிக்கு பதிவதால் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். குழந்தைகளால் நன்மை அதிகரிக்கும். உங்கள் செயல்கள் உதவிகரமாக இருப்பார்கள். எடுக்கும் முயற்சியில் வெற்றி அதிகரிக்கும். மருத்துவ செலவுகளும் அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு புதிய ஒப்பந்தம் கிடைக்கும். புதிய வீடு மனை வாங்கும் முயற்சி வெற்றியாகும். பொருளாதார நிலை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உயரும். கார்த்திகை ஒன்றாம் பாத நட்சத்திரக்காரர்களுக்கு சனி பகவான் vakra nivarthi அடைவதால் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதிர்ஷ்டம் அதிகரிக்கும். உங்களுடைய நட்சத்திரநாதன் ராசியை பார்ப்பதால் செயல்களில் வேகம் இருக்கும். உங்களுடைய செல்வாக்கு உயரும். உத்தியோகத்தில் இருக்கும் ஒரு சிலருக்கு எதிர்பார்த்த இடமாற்றமும் பதவி உயர்வும் கிடைக்கும். வியாபாரிகள் நிலையில் மாற்றம் ஏற்படும். தொழிலில் முன்னேற்றம் அதிகரிக்கும். லாபஸ்தானத்தில் சனி பகவான் சஞ்சரிப்பதால் ஆதாயம் அதிகரிக்கும். வெளிநாட்டு முயற்சிகள் சாதகமாகும். பணியாளர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பார்கள். சனி பகவான் உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்திலிருந்து எட்டாம் இடத்தை பார்வையிடுவதால் குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் விலகும். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை உண்டாகும். சனி பகவானின் பார்வை ராசிநாதனாலும் உடல் நிலையில் கவனமாக இருப்பது உங்களுக்கு நல்லது. சிறு சிறு தொந்தரவுகள் ஏற்பட்டு மருத்துவ செலவுகள் ஏற்படும். விரயஸ்தானத்தில் ராகு பகவான் சஞ்சரிப்பதால் வரவு செலவுகளில் கவனமாக இருப்பது இந்த காலகட்டத்தில் நல்லது. நன்றி, வணக்கம்.